இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் ஏழு, வசனங்கள் பதினொன்று தொடக்கம் பதினேழு முடியும் வரை. அதன் பின்பு இயேசு நயிர் என்னும் ஊருக்குச் சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலே நெருங்கி வந்த பொழுது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அந்த தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுக்கான நற்செய்தியிலே இரண்டு விடயங்கள். ஒன்று, கைம்பெண் ஒருவருடைய பிள்ளை இறந்த பொழுது ஊரார் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த இறந்தவருடைய உடலை தூக்கி வருகிறார்கள். அப்பொழுது இயேசு அவரை பார்த்து அவர் மீது இரக்கம் பரிவு கொள்ளுகிறார். அவர் சொல்லுகிறார், அழாதீர் என்று. பின்பு பாடியை தொட்டு, இளைஞனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்கின்றார். முதலாவது விடயம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே துன்பமும் துயரமும் வேதனையும் கவலையும் கஷ்டமும் நோயும் வருத்தமும் தனிமையும் ஏக்கமும் அங்கலாய்ப்பும் அவலங்களும் தோல்விகளும் துரோகங்களும் வாழ்க்கையின் பல்வேறுபட்ட சோதனைகளையும் சாங்கித்தான் மனித வாழ்வு நகர்ந்து செல்லுகிறது. இவ்வாறான இழப்புக்கள் மத்தியில் ஒருவர் உங்கள் அருகில் வந்து, அழாதீர்கள், கவலைப்படாதீர்கள், கடவுளை நம்புங்கள், உங்களை நம்புங்கள் என்று உங்கள் கரத்தை பிடித்து நாங்கள் இருக்கிறோம் என்று ஒரு அழகான வார்த்தையை சொல்லுகிற பொழுது அவருடைய வாழ்வு மாற்றமடைகிறது, ஆறுதல் கிடைக்கிறது. நீங்கள் பெரிதாக அவருக்கு உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த அழகான ஆறுதலான வார்த்தைகளை நீங்கள் சொல்லுகிற பொழுது அவருடைய மனதிலே ஒரு துணிவு பிறக்கிறது, ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. ஏனெனில் சுவரோடாவது சொல்லி அழுங்கள் என்று சொல்லுவார்கள். இங்கே இயேசு அந்த தாய் மீது பரிவு கொள்ளுகிறார். ஒரே மகன் இறந்து விட்டார். அதிலும் கணவன் இல்லாமல் கைம்பெண்ணாக இருக்கிற பொழுது இயேசு இரக்கம் கொண்டு அந்த இறந்தவரை உயிர்ப்பிக்கின்றார்.
பிரியமானவர்களே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் வாழும் பிரதேசங்களில், சமுதாயங்களில், வேலைத்தலங்களில் பல மனிதர்களுடைய வாழ்க்கையில் இந்த துன்பங்கள் நிறைவாக இருக்கிறது. பிரச்சனைகளோடு வருகிறார்கள், துன்பங்களோடு நடக்கிறார்கள், வேதனைகளோடு வாழ்க்கை நகர்ந்து செல்கிறது. நாங்களும் அவர்களுக்கு உபத்திரத்தையும் வேதனையையும் கொடுக்காமல் ஆறுதலை கொடுக்கும் நல்ல மனிதர்களாய் மாறுவோம். இரண்டாவதாக இயேசு சொல்லுகிறார், இளைஞனே நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு. நண்பார்ந்த இளைஞர்களே, யுவதிகளே, நாங்கள் விழுந்திருக்கிறோம், விழுந்து கிடக்கின்றோம். ஏன் மரணித்து போய் செத்து போய் கிடக்கின்றோம்? நீங்கள் கேட்கலாம், இல்லை, நாங்கள் சாகவில்லை, நாங்கள் உயிர் துடிப்போடு வாழுகிறோம். உண்மைதான் பிரியமானவர்களே, நாங்கள் உயிர் துடிப்போடு வாழுகிறோம். ஆனால் உங்களில் பலர் விசுவாசத்தில் செத்து போயிருக்கிறோம். நம்பிக்கை இழந்து நம்பிக்கையில் மரணித்து போயிருக்கின்றோம். வாழ்வின் சோதனைகளையும் விரக்தி நிலைகளையும் சந்தித்து இறக்கும் தருவாயில் இருக்கின்றோம். தோல்விகளினால் துவண்டு போய் இறக்கின்றோம். என் அன்பார்ந்தவர்களே, அதைவிட இன்னும் அதிகமாய் கடவுள் நம்பிக்கை இல்லாமல், தெய்வ பயம் இல்லாமல் இறந்து போயிருக்கின்றோம். இன்னும் ஒன்று சொன்னால், ஒழுக்க ஈனர்களாக, ஒழுக்கத்தை இழந்த மனிதர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு ஆண்டவர் அழகாக எனக்கும் உனக்கும் சொல்லும் வார்த்தை இதுதான், எழுந்திடு. எவற்றில் எழ வேண்டும் பிரியமானவர்களே? என் அன்பார்ந்த இளைஞனே, ஜோதியே, நீ எழ வேண்டிய காலம் இது. நீ எழுந்து நடக்க வேண்டிய காலம் இது. ஏனெனில் நீ நம்பிக்கையில் எழ வேண்டும். வாழ்விலே தோல்விகள் நிச்சயம் உண்டு, வாழ்விலே விரக்திகள் நிச்சயம் உண்டு. எது வந்தாலும் எல்லாம் கடந்து செல்லும் என்ற அந்த நம்பிக்கையில் நீ எழுந்து நடக்க வேண்டும். ஏனெனில் இன்று உலகத்திலே, ஏன் இலங்கையிலே, இன்னும் அதிகமாக வட மாகாணத்திலே, எங்கள் யாழ்ப்பாணத்திலே, இது வன்னி மண்ணிலே தோல்வியினால் இறக்கின்ற மனிதர்கள் பலர் உருவாகிறார்கள். தோல்விகளை தாங்க முடியாமல், அவமானங்களை தாங்க முடியாமல் அவர்கள் மரணத்தை தழுவிக்கொள்ளுகிறார்கள். தன்னிலையில் தன் உயிரை மாய்த்து கொள்ளுகிற இளைஞர் யுவதிகள் அதிகரித்து செல்லுகிறது. என் அன்பார்ந்த தமிழினமே, நாங்கள் சந்திக்காத பாடுகளா? நாங்கள் சந்திக்காத தோல்விகளா? நாங்கள் சந்திக்காத ஏமாற்றங்களா? நாங்கள் சந்திக்காத அவநம்பிக்கைகளா? இத்தனையும் கடந்து வந்த மனித இனம் எங்கள் தமிழினம் என்றால் ஏன் இத்தனை சாவுகள், ஏன் இத்தனை தற்கொலைகள்? இல்லை சகோதரமே, இல்லை என் சகோதரியே, நீ எழுந்திருக்க வேண்டும். உன் நம்பிக்கையில் எழுந்திரு, உன் விசுவாசத்தில் எழுந்திரு, உன் ஒழுக்கத்தில் எழுந்திரு, உன் கடவுள் நம்பிக்கையில் எழுந்திரு. ஏனெனில் ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள், இளைஞனே நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு.
இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் எழுந்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியை காட்ட வேண்டும். நீங்கள் எழுந்து பேசுகிற பொழுது அங்கே ஒரு வல்லமை பிறக்கிறது. நீங்கள் எழுந்து பேசுகிற பொழுது அங்கே நம்பிக்கை பிறக்கிறது. ஏனெனில் கடந்தது கடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும் என்று எழுந்து நாங்கள் எழுந்து நிற்போம். எங்கள் விசுவாசத்தில் நம்பிக்கையில் எழுந்து நிற்போம். ஏனெனில் ஆண்டவர் இன்று உன்னை, உன் வீட்டை, உன் வாழ்வை தொடுகிறார். பாடையை தொட்டவர் எழுந்தார். இயேசுவின் ஆடை ஓரத்தை தொட்டவர் நலமடைந்தார். நலமடைவோம், இறப்பில் உயிர்த்தெழுவோம். ஏனெனில் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆமேன்.